எல்லாம் வல்ல இறையை போற்றி அகில உலக தமிழ்நாடு மகளிர் ஜோதிட அணி பேரவையில் பயணிக்கும் தோழிகளுக்கும் எதிரணி மற்றும் என்னணியில் போட்டியிடும் சக தோழிகளுக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தலைப்பை ஆளுமைக்குரியதாக மாற்றிய குழு தலைவி திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிந்தனையில் பெரும் தாக்கத்தை தூண்டிய இந்த தலைப்பு ஒரு ஜாதகத்தில் அதிக ஆளுமை செய்வது கர்மவினையா அல்லது பரிகாரங்களா அப்படின்றது தான். நாமும் சரி, நமக்கு முன் தோன்றிய வம்சங்கள், அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு வார்த்தை அப்படின்னா அது கர்மா தான். இந்த கர்மா அப்படின்ற வார்த்தைக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு விதமான புரிதலை கொண்டு தான் தங்களுடைய வாழ்க்கையில் பயணத்தை மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, கர்மா அப்படின்னா கர்மம், அதாவது நமக்கு அளிக்கப்பட்ட வேலையை, அந்த கடமையை அப்படின்னு அர்த்தம். அதுக்காக தான் ஜாதகத்தில் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, முற்பிறவி கர்மா அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறாங்க. கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்தோம் அப்படின்னா சஞ்சித கர்மா, ஆகமிய கர்மா, பிராப்த கர்மா அப்படின்னு கர்மாவை 3 விதங்களாக பிரித்து சொல்லியிருக்காங்க. இந்த சஞ்சிதம், ஆகமியம், பிராப்தம் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜாதகத்தில் 1, 5, 9 அப்படின்னக்கூடிய இந்த திரிகோண ஸ்தானங்கள் அப்படின்னு எடுக்கணும். சஞ்சித கர்மா நாம் நம்ம வழித்தோன்றல்கள் சேமித்து வச்சிருக்கிற கர்மா அப்படின்னு அர்த்தம். பிராப்தம்னா இப்போ நிகழ்வில் தற்பொழுது என்ன செயல்முறை நிகழ்ந்துக்கிட்டு இருக்கோ இதை வந்து பிராப்த கர்மா, நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து பிராப்த கர்மா அப்படின்னு சொல்கிறோம். ஆகமிய கர்மா அப்படின்னா ஃப்யூச்சர், நமக்கு அது எதிர்காலத்தில் வரக்கூடிய காலங்களில் நம்ம எந்த விதமான சூழ்நிலையை அனுபவிக்க போகிறோம் அப்படின்றத சொல்லக்கூடியது எதிர்காலம், ஃப்யூச்சரை சொல்லக்கூடிய ஆகமிய கர்மா அப்படின்னு எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் டிக்ஷனரி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவள்ளுவர் கர்மாவை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கெடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கெடாமை சான்றோர் கனி அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது இந்த உலகத்தில் அழிவும் ஆக்கமும் நடக்கிறதும் நடக்காமல் போகிறதும் இல்லாமல் போகிறது இதெல்லாம் எதை சார்ந்து நடக்குது அப்படின்னா ஒருவருக்கு பழவினை அப்படின்னு சொல்கிறார். அதாவது சஞ்சித கர்மா, அப்படின்னு சொல்கிறார். அப்போது பழவினை தான் வந்து ஒருத்தவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் தீமைக்கும் காரணம் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்கிற இதே திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருக்காரு, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்கே இந்த முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம்தான் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். அப்போது முயற்சி அப்படிங்கிற பரிகாரத்தை போடக்குள்ள இந்த செயல்பாடு மாறிடுது அப்படின்றத இவரே சொல்லியிருக்கார். விதி, கர்மா, இவன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது கர்மாவானால் அவன் இருக்கும் நிலையிலேயே சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கான சூழ்நிலையை இந்த பரிகாரங்கள் செய்து கொடுக்குது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போது ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகம் இங்கே இருந்தா, இந்த நட்சத்திரத்தில் இந்த வீட்டில் இந்த சாரம் வாங்கி இருந்தா இதுதான் இவங்களுக்கு பலன் அப்படின்றது தான் கர்மா. அந்த நிகழ்வு வந்து நடந்தால் அதுதான் கர்மா. இப்போது இந்த கர்மா நடந்தால், அதாவது அந்த கர்மாவின் தொடர்பு கொண்டு ஒரு செயல் நடந்தால் அது கர்ம வினை அப்படின்னு சொல்கிறோம். அப்படி ஒரு செயல் நிகழுது இல்லைங்களா? இப்போது ஒரு செயல் நடக்குது, அந்த செயலால் ஒரு சந்தோஷத்தையோ அல்லது துக்கத்தையோ நம்ம அனுபவிப்போம். அந்த அனுபவிக்கிறதுக்கு பேர் கர்ம பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கர்மா, கர்ம வினை, கர்ம பலன் அப்படின்னு மூணு விஷயமா பிரிச்சிருக்காங்க. உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் 5ஆம் பாவகாதிபதி 8ல் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். இது கர்மா, இது ஃபிக்ஸடு, இதை மாற்றவே முடியாது. இப்போது 8ல் இருக்கிறவரை தூக்கி 9ல் வச்சுக்க முடியாது. இப்போ 6ல் இருக்கிற செவ்வாய், இப்போ 7ல் செவ்வாய் இருக்குது, தோஷம் அப்படின்றது இது கர்மா. இந்த தோஷத்தை மாற்ற முடியுமா? அந்த கர்மாவை மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. செவ்வாயை தூக்கி நீங்கள் வேறு இடத்துல வச்சிட முடியாது. இப்போ இந்த ஃபிக்ஸடான கர்மா இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இதுக்கு நம்ம என்ன பலன் சொல்லுவோம்? 5ஆம் அதிபதி 8ல் இருக்கார். ஸோ இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா பலனா ஒரு ஜோதிடர் என்ன சொல்லுவாங்க இவங்களுக்குன்னா, குலதெய்வம் மறைஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, குலதெய்வத்தால் ஒரு பெரிய சுபிக்ஷம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மூதாதையரனுடனான இணக்கம் மறுக்கப்பட்டு இருக்குது, பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் கர்மா. இதை இவர் அனுபவிக்கணுன்றது தான் விதி. ஆனால் இதை மாற்ற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். ஏன்னா ஒரு செயல்பாடு, அந்த செயல்பாட்டை எப்படி எடுத்துகிட்டு வந்து இதுக்குள்ளே புகுத்த முடியும் அப்படின்றத பார்க்குறேன். இப்போது இந்த மாதிரி 5, 8 கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னக்குள்ள, தம்பி நீங்கள் பூர்வீகத்தை விட்டு கொஞ்ச நாள் தனியாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் குலதெய்வத்திற்கான பரிகாரம், குலதெய்வத்தை கொஞ்சம் ஆராதனை பண்ணுங்க, அதற்கான பரிகாரத்தை கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படியும் இல்லை அப்படின்னா 8ஆம் பாவகத்திற்கு நம் முன்னோர்களால் நிர்ணயிக்கப்பட்ட கோவில்களும் அதை சார்ந்த மந்திர ஜபங்களையும் கொடுத்து இந்த செயல்பாட்டை மாற்ற முடியும். இப்போ நம்ம புரிகிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். நம்ம போகிற வழியில் ஒரு நாய் படுத்துருக்கு.
அந்த நாயை நம்ம மிதிக்கணும் இல்லை அடிக்கணுன்றது கர்மா இல்லைங்களா? இப்போது அந்த நாயை ஒரு பெல்ட் எடுத்து நம்ம ஓங்கி ஒரு அடி அடிக்கிறோம் அப்படின்னக்குள்ள அந்த நாய் என்ன பண்ணும்னா வேகமாக பாஞ்சு நம்மளை கடிக்கிறதுக்கு வரும். இதுதான் விதி. இப்போ நம்ம செயல்பாட்டை மாற்றுறோம். செயல்பாட்டை எப்படி மாற்றலாம்? ஓங்கி அடிக்கிறதுக்கு பதில் லேசாக தட்டினோம்னா அந்த நாய் எந்திரிச்சு நகர்ந்து போயிடும் இல்லைங்களா? அப்போது இந்த கர்ம வினையை, இந்த செயல்பாட்டை மாற்றக்குள்ள நமக்கு நிகழவிருக்கின்ற பாஞ்சு வந்து கடிக்கக்கூடிய தன்மையை பயக்கக்கூடிய கர்மா நம்மளுடைய செயல்பாட்டால் அந்த நாய் கம்முன்னு எந்திரிச்சு எட்ட போயிடும். அப்போ ரெண்டு பேருக்குமே பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த செயல்பாட்டை மாற்றக்கூடிய விஷயம்தான் பரிகாரம் அப்படின்னு எடுக்கிறோம். இப்போ நம்ம முன்னாடி சொன்ன இந்த ஜாதகம், இந்த உதாரண ஜாதகம் 5ஆம் அதிபதி 8ல் இருக்கிறத இந்த மாதிரி செயல்பாட்டை மாற்றுவதன் மூலயமா ஒரு பெரிய இணக்கமான சூழலை நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்போது ஒரு ஜாதகத்தில் பரிகாரம் அப்படின்றது தான் பெரும் ஆளுமைக்குரியதாக இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போது இவ்வளோ கோவில்கள் பார்க்குறோம், நம்ம நிறைய பரிகார கோவில்கள் பார்க்குறோம். எல்லா கிரகங்களுக்கும் பரிகார கோவில்கள் இருக்குது, எல்லா கிரகங்களுக்குமான கோவில்களை அமைச்சு கொடுத்துருக்காங்க, மந்திர ஜபங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சாடனங்கள் இருக்குது, எந்திரம் எழுதுகிறாங்க, இவ்வளோ விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது எல்லாமே பரிகாரங்கள் தானே. அப்போ பரிகாரத்துக்கு ஜாதகத்தில் ஒரு ஆளுமை இல்லாத பட்சத்தில் இன்னைக்கு இருக்கிற விஷயத்தை விட்டுருவோம். இதெல்லாம் இவங்க சொல்லிக்கிட்டு வந்த இந்த கோவில்கள்லாம், இந்த பரிகார கோவில்கள்லாம் கட்டப்பட்ட ஆண்டுகளையும் காலங்களையும் பார்த்தீங்கன்னா அப்போ இவ்வளோ பெரிய எப்படி நெகட்டிவான சூழல்லாம் கிடையாது. அப்போ வந்து எல்லாமே மனித குலத்திற்கு தேவையான எல்லா விஷயத்தையும் புதைச்சி தான் ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த கர்மா அப்படியே நடந்துடட்டும் அப்படின்ற ஆளுமை, கர்மாவின் ஆளுமை தான் இருக்குது அப்படின்ற ஒரு சூழல் இருந்திருந்தா எதுக்கு வந்து இத்தனை விதமான கோவில்கள், பரிகாரங்கள், மந்திர உச்சாடனங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து எதுக்காக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க? அப்போது ஒரு ஜாதகத்தை ஆளுமை செய்யறது பரிகாரங்கள் அப்படின்றது மறுபடியும் ஊர்ஜிதமாகுது. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். உதாரணமாக மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்குவோம். தொழிலுக்கான அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான், 10ஆம் அதிபதி. அவரே 16ஆம் அதிபதி, அவரே பாதகாதிபதி. சரி, தொழிலுக்கான கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. இந்த மேஷ லக்னத்திலேயே வந்து இந்த தொழிலுக்கான அதிபதி வந்து அஸ்வினியில் இருக்காருன்னு வச்சுக்கோமே. மேஷத்தில் ஆக்சுவலாக ஒரு பரணியில் தான் நீசமாவார், இப்போ அஸ்வினியில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்குவோம். அங்கே வந்து நீசமாக, சரி பரணியிலே இருக்கார், பரணியில் வந்து நீசமாயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து தொழில் அமையுமா? இந்த ஜாதகத்துக்கு, இப்படி இருக்கிற ஒரு ஜாதகத்துக்கு தொழில் அமையக்கூடாது இல்லைங்களா? அதுதான் கர்ம பலன், தொழில் அமையாது. உடன் வேலை செய்கிறவங்க இல்லை நமக்கு மேல் அதிகாரிகளோ இல்லை நமக்கு கீழே வேலை செய்கிறவங்களோ நமக்கு இணக்கமாக இருக்க மாட்டாங்க. ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியாகவே இந்த சனியும் வர்றதுனால இவங்களுக்கு வந்து லாபத்தின் மூலயமா ஒரு பெரிய பாதகம்தான் வரும். அப்போ லாபத்தை பெருசாக இவங்க நோக்கமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்றது ஊர்ஜிதமாகுது. இப்போ இந்த ஜாதகத்தை எப்படியே விட்டுற முடியுமா? இவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போது மேஷம்ன்றது செவ்வாய் வீடு, சனி செவ்வாய் அதுவே லக்னம். அங்கே அஸ்வினி பரணி கிருத்திகைன்ற 3 நட்சத்திரம் இருக்குது. அப்போ கேது சுக்கிரன் சூரியன் செவ்வாய் சனின்ற 5 கிரகத்தோடைய தொடர்பு வருது. அதுவும் பெரிய பலமாக இல்லாத ஒரு சூழலில் வருது. இப்போ இவங்களுடைய சூழ்நிலை வந்து எப்படி இருக்கும்? உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்கிறோம். இப்போ அந்த உத்தியோகம் வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய வலி. இப்போ லாபமாச்சும் வருமா, சொத்தாச்சும் சேருமானா இல்லை, அவரே பாதகாதிபதி. இப்போ இவரை இப்படியே விட்டா இவருடைய வாழ்க்கையோட நிலைமை எப்படி இருக்கும், அவர் அனுபவிக்கிற வலி எவ்வளோ பெரிய வலி அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இதுக்கு என்ன பண்ண முடியும், இதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு எடுக்கிறோம். அப்போது 11ஆம் அதிபதி நீசம், 10ஆம் அதிபதி போயிட்டு அஸ்வினிலே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அஸ்வினிக்கான இது பரிகாரம் எப்படி எடுப்போம்? அஸ்வினிக்கான மரம் எட்டி மரம். அப்போ எட்டி மரம் 27 நட்சத்திரத்துக்குமான மரங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ எட்டி மரத்தை ஒரு ஆராதனை பண்ணுங்க, அதை போய் சுத்தம் பண்ணுங்க. அந்த எட்டி மரம் இருக்கிற இடத்துல அதுக்கு தண்ணி ஊற்றுங்க. மரம் வெட்டக்கூடிய சூழல் வந்தால் இந்த மரத்தை வெட்டாதீங்க. சரி, தொழில் சரி கிடையாது, இப்போ சனி எங்கள் நெருப்பு வீட்டில் இருக்காரு, திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது மட்டும் இல்லை, இந்த சனி சார்ந்த கோவில்கள், இந்த சனியுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற கோவில்கள் என்னென்ன, இதோடைய இந்த தானியங்கள் என்னென்ன, இதை வந்து உணவில் எடுத்துக்கோங்க. இந்த சனி நல்ல இடத்துல இருந்தால் நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க, சரியில்லாத இடத்துல இருக்கா தானம் கொடுங்க அப்படின்னு 1000 பரிகாரங்களை அவங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ ஒரு நீங்கள் நல்லெண்ணெயில் ஊற்றி சாப்பிடுங்க, எள்ளு தீபம் போடுங்கன்றதுல லட்சக்கணக்கில் செலவாயிட போகிறது கிடையாது. இதனால் இவங்களுடைய பிரச்சனைகள் தீர்றத தீந்து வந்த நிறைய ஜாதகங்களை பார்க்க முடியுது. அப்போது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஜாதகமும் அதன் பலனும் பெரும்பாலும் பரிகாரங்களின் மூலமாகவும் தான், பரிகாரங்களின் ஆதிக்கத்தில் தான் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் எல்லளவும் கிடையாது அப்படின்ற என்னுடைய வாதத்தை முன்வைத்து எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை நல்கிய குழு தலைவி அவர்களுக்கும் இந்த சூழலை பணித்து தந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.